அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினையச்சம் இருநூத்தி நான்காவது குறள். மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. பிறருக்கு தீங்கு தரும் செயல்களை மறந்தும் நினைக்கக்கூடாது. நினைத்தால் அப்படி நினைத்தவனுக்கு கேடு செய்ய அறம் நினைக்கும். பிறருக்கு கேடு செய்வதை செய்யாதிரு. செய்தால் நீயும் உள்தான் உள்ளாய். அறக்கடவுள் உனக்கு கேடு செய்ய நினைப்பார். நீ செய்ய நினைத்து நடக்க முடியாமலும் போகலாம். ஆனால் அறக்கடவுள் உனக்கு கேடு செய்ய நினைத்தால் அது நடந்தே தீரும். எனவே மறந்தும் கேடு செய்யாதே. நம்மை தர்மம்தான் காப்பாற்றுகிறது. நீ கேடு நினைத்தால் அது உனக்கே கேடாக விளையும். நினைத்து பின்தான் செயல்படுவதால் தீயதை நினைக்காதே, தீயதை செய்யாதே என்று கூறுகிறார். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது பழமொழி. இக்குறளால் பிறருக்கு தீவினை செய்யின் தாம் கெடுவர் என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.